நிகழ்வு புகழஞ்சலி நிகழ்வுக்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய நகர கழகத்தினுடைய செயலாளர் உள்ளிட்ட அனைத்து தலைவருக்கும் எனது வணக்கம். ஐயா முத்துமாணிக்கம் அவர்களை பற்றி குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால், ஆசிரியராக தனது வாழ்க்கையினை தொடங்கி பல இளைஞர்களுடைய அறிவு கண்ணை திறந்து வைத்தவர். அதோடு மட்டுமல்லாமல் இந்த Mannargudi சுற்று வட்டார பகுதியில தலைமை ஆசிரியராக பணியாற்றி தனது தலைமை பண்புகளை வெளிப்படுத்தியவர். ஆசிரியர் மன்றத்தில் ஒரு நிர்வாகியாக இருந்து ஆசிரியர்களுக்கு உரிமை குரல் எழுப்பியவர். இன்று அவரால் தயாரிக்க செய்யப்பட்ட பல மாணவர்கள் பல உயர்வுகளை பெற்று இன்று அவருக்கு பெருமை தேடி தந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில ஒரு சிறப்பான ஆசிரியர் வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் தான் ஐயா முத்துமாணிக்கம் அவர்கள். அந்த வகையில ஒரு அரசு ஊழியர் ஓய்வு பெற்ற பின் பெரும்பாலானோர் ஒரு பரபரப்பு இல்லாத வாழ்க்கைக்கு வாழ நினைக்கக்கூடிய நிலையில ஐயா முத்துமாணிக்கம் அவர்கள் நகர கழகத்தினுடைய நிர்வாகியாக தன்னை இணைத்துக் கொண்டு ஏறத்தாழ ஒன்பது ஆண்டு காலம் நகர கழகத்தினுடைய பொருளாளராக இருந்து சிறப்பாக பணியாற்றி அனைவருடைய நன்மதிப்பினை பெற்றிருக்கிறார். நாம் எதிர்கட்சியாக இருந்த காலகட்டத்தில் ஒரு பொதுக்கூட்டத்தினை நடத்துவது என்பது மிகப்பெரிய பொருளாதார சுமை. ஆனால் அதனையெல்லாம் நகர கழகத்திற்கு சுமத்தக்கூடாது என்ற நிலையிலே அதனை தன்னுடைய ஆளுமையால் சமாளித்தவர். அந்த வகையில ஒரு சிறந்த நிர்வாகியாக பணியாற்றி அனைவருடைய நல் மதிப்பினையும் பெற்றிருக்கக்கூடிய நிலையில ராஜகோபாலசாமி கோயிலுடைய அறங்காவலர் உறுப்பினராக இருந்து இறைப்பணிகளையும் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய திருப்பணி அவருடைய உறுப்பினராக இருந்த காலகட்டத்திலே தொடங்கப்பட்டு தற்போது சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திருப்பரங்குன்றம் இடைத்தேர்தலின் போது நானும் அவரும் நகர கழகத்தினுடைய அவைத் தலைவரும் நகர கழகத்தினுடைய செயலாளரும் ஒரே ரூமில் தங்கி ஏறத்தாழ ஒரு வார காலம் அந்த இயக்க பணியினை, தேர்தல் பணியை ஆற்றி அந்த பசுமையான நினைவுகள் நெஞ்சிலே நீங்காமல் நிழலாடிக் கொண்டிருக்கிறது. பெரியவர் மன்னை அவர்கள் மீது எந்த அளவுக்கு அன்பும் பாசமும் அவர் வைத்திருந்தாரோ அதே அன்பை பாசத்தை என் மீது தம்பி என்ற அந்த ஒற்றை வார்த்தையிலே வெளிப்படுத்தியவர் தான் ஐயா முத்துமாணிக்கம் அவர்கள். ஆக அவர்களுக்கு புகழஞ்சலி செலுத்தக்கூடிய இந்த நிகழ்வு ஒரு சிறந்த மனிதர், சிறந்த ஆசிரியர், சிறந்த நிர்வாகி, இப்படி தனது தகுதியால், திறமையால், உழைப்பால், தியாகத்தால், விவேகத்தால், வேகத்தால் தன்னை நிரூபித்து காட்டியிருக்கிறார். கொள்ள கொண்ட கொள்கைக்கு உறுதியாகவும் துணிவாகவும் கனிவாகவும் பணிவாகவும் செயல்படக்கூடிய நமது ஐயா முத்துமாணிக்கம் அவர்களுடைய இழப்பு ஈடு செய்ய முடியாத இழப்பு. அவர் இழந்து தெரிவிக்கும் உற்றார் உறவினருக்கு, குடும்பத்தாருக்கு, நண்பர்களுக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை பதிவு செய்து ஐயா அவர்களுடைய புகழ் ஓங்குக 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 என்று கூறி விடைபெறுகின்றேன்.